வாழ்த்துரை வழங்கிய அத்தக்வா ஜும்மா பள்ளிவாசலுடைய இமாம் எம் முகமது சுலைமான் ரஹ்மானி ஹசரத் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்கு மஸ்ஜித் அஞ்சுமன் பள்ளிவாசனுடைய ஆத்தூர் பள்ளிவாசனுடைய இமாம் ஹசரத் மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் காரி ஆதம் சா ஹசரத் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சங்கைக்குரிய உலமா பெருமக்களே மற்றும் சங்கைக்குரிய ஆசிரிய பெருந்தகைகளே, உள்ளூர் வெளியூர் ஜமாத்தார்களே, பெரியவர்களே, சிறியவர்களே, இன்னும் மற்றும் முத்தவல்லிமார்கள், தாய்மார்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய முதற்கண் சலாம் என்னும் காணிக்கையை சமர்ப்பித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலஹு இந்த உலகத்திலே எண்ணற்ற வஸ்துக்களை படைத்து, படைக்கப்பட்ட வஸ்துக்களிலேயே மனித வர்க்கத்தை மிக சிறந்த படைப்பாக படைத்து, மனிதனாக படைத்தது மட்டுமல்லாமல் நம்மை எல்லாம் ஈமான் கொண்டவர்களாக, லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னவர்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி தந்திருக்கின்றான் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு செய்த மிகப்பெரிய கிருபையாக இருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா தனது அருமறையாம் திருமகளே கூறுகின்றான், இன்னமல் முஃமினூன இஹ்வத்தும் ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும் வத்தகுல்லாஹ லஅல்லகும் துர்ஹமூன். 26வது ஜுதுவிலே சூரத்துல் ஹுஜராத் என்ற சூறாவிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், முஃமின்களே, முஸ்லிம்களே, நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாக இருக்கின்றீர்கள். ஃபஅஸ்லிஹு பைன அகவைக்கும், அப்படிப்பட்ட சகோதரத்துவத்தை நீங்கள் அதிகமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். சகோதரத்துவத்தை, ஒற்றுமையை நீங்கள் அதிகமாக ஆக்கிக் கொண்டீர்கள் என்று சொன்னால், இன்னும் வத்தகுல்லாஹ லஅல்லக்கும் துர்ஹமூன், இன்னும் அல்லாஹ்வை பயந்து நீங்கள் நடந்து கொள்வீர்கள் என்று சொன்னால் லஅல்லக்கும் துர்ஹமூன், அல்லாஹ்வுடைய அந்த கிருபையை உங்களுக்கு கிடைக்கும், அல்லாஹ்வுடைய கிருபையை நீங்கள் பெறுவீர்கள் என்று அல்லாஹ் தனது அருமறையாம் திருமலையை கூறியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் ரசூல் சொல்லப்பட்ட விஷயங்கள் 1000 வருடங்களுக்கு முன்னால், 1500 வருடங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்ட விஷயங்கள் தான் இன்று நமக்கு நடந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் தனது அருமறையாம் தூய்மலை கூறுகின்ற பொழுது, இன்னமா அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா, நிச்சயமாக உங்களுடைய குழந்தை செல்வங்களும் உங்களுடைய பொருள் செல்வங்களும் உங்களுக்கு சோதனை என்று அல்லாஹ் தஆலா கூறியிருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று நாட்டினுடைய நிலைமை என்ன நடக்கின்றது, நாட்டிலே ஒற்றுமை எப்படி இருக்கின்றது, அதுவும் நம்மவர்களுக்கு மத்தியில் ஒற்றுமை எப்படி இருக்கின்றது என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒற்றுமை என்ற கயிற்றை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே அவர்களுக்கு ஏற்பட்ட துன்பங்கள், சிரமங்கள் அதையெல்லாம் நாம் நினைத்தோம் என்று சொன்னால் இன்றைய காலத்தில் ஒன்றுமே கிடையாது. கண்ணியத்திற்குரியவர்களே, மற்றவர்கள் எப்படியோ நமக்கு மத்தியில் முதலில் நாம் ஒற்றுமையாக நாம் இருக்க வேண்டும். அதாவது ஒரு காலம் இருந்தது, நம்ம ஒரு பொண்ணு பார்க்க போறோம் அல்லது ஒரு மாப்பிள்ளை பார்க்க போறோம் சொன்னாக்கா, அவங்க பட்டாணியா, அவங்க பஞ்சுக்குட்டியா அல்லது ராவுத்தரா என்று தான் கேட்பாங்க. ஆனா இப்பவுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது என்று சொன்னால், ஒரு இடத்திற்கு பொண்ணு பார்க்க சென்றால் அல்லது ஒரு இடத்திற்கு மாப்பிள்ளை பார்க்க சென்றால், அவர் சுன்னத் ஜமாத்தா தௌஹீத் ஜமாத்தா, அவர் தொப்பி போட்டவரா தொப்பி போடாதவரா, இப்படிப்பட்ட குழப்பங்களுக்கு மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த குழப்பத்தை விட்டுவிட்டு நாம் ஒற்றுமையாக சந்தோஷமாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த இஸ்லாமியர்களை, இஸ்லாமிய சட்டத்தை யாராலும் கியாமத்து நாள் வரை யாராலும் அசைக்க முடியாது. ஆக அதற்கு காரணம் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒற்றுமையை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், உங்களுடைய சகோதரத்தை நீங்கள் அதிகப்படுத்திக் கொள்ளுங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த மேலே கூறப்பட்ட ஆயத்தில் நமக்கு கூறியிருக்கின்றான். ஆக கண்ணிய திருக்குறளே, அத்தக்வா என்று சொல்லக்கூடிய இந்த ஜும்மா பள்ளிவாசலுக்காக வேண்டி வந்திருக்கின்ற உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துவிட, இந்த தக்வா என்று சொன்னால் பயபக்தி. அல்லாஹ் தஆலா நம்முடைய இந்த ஊர்க்காரர்களையும் மற்ற எல்லா மக்களையும் தக்வாவோடு பயபக்தியோடு இருக்கக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவாஹும் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். வாழ்த்துரை வழங்கிய ஹசரத் அவர்கள் விஸ்வகுருனுடைய பழைய பள்ளிவாசலிலே முதன் முதலாக ஹாஃபில் பட்டத்துடன் கூடிய ஒரு ஹாஃபிஸாக, முழு குர்ஆனை மனனம் செய்த ஒரு ஹாஃபிஸாக நமது ஒரு பள்ளிவாசலிலே முதன் முதலாக தராவி தொகையை துவங்கி வைத்தவர்கள் என்பதை இவரிடத்திலே நினைவு கூர்ந்து கொள்கின்றேன். அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி குவைத் தமிழ் இஸ்லாமிக் சங்கத்தினுடைய தலைவர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் MS Muhammad Meerasa Fazil Baqavi Hazrat அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி வஹதா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பாதா. அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் வல் ஃபுர்கானில் மஜீத், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். صدق الله العلي العليم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் உள்ள அல்லாஹு தஆலாவிற்கு சர்வ புகழும் புகழ்ச்சியும் என்றென்றும் உரித்தாகுக. எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய உற்ற சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், உலக முஸ்லிம்கள் அனைவர்களின் மீதும், குறிப்பாக இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உரித்தாகுக. நேரமின்மையை கருதி 5 நிமிடத்தில் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஆகையால் மேடை பேச்சினுடைய மரபுகளை தவிர்த்து நான் நேராக என்னுடைய கருத்தை சொல்ல வருகின்றேன். இந்த நமது விசுவக்குடி பள்ளிவாசல் தக்குவா பள்ளிவாசலின் திறப்பு விழா நிறைய பேர்த்திற்கு தெரிந்திருக்கும், நிறைய பேர்த்திற்கு தெரியாமல் இருக்கும். இது ஒரு வகையில் நூற்றாண்டு விழா. விசுவக்குடியால் தக்குவா பள்ளிவாசல் திறப்பு விழா அன்று நூற்றாண்டு விழா. எப்படி நூற்றாண்டு விழா என்று சிந்திக்கின்றீர்களா? நமது முன்னோர்கள் 1916ஆவது ஆண்டில்தான் பழைய பள்ளிவாசலை நிர்மாணிக்க ஆரம்பித்தார்கள். 10 வருடம் அந்த வேலை நடந்தது. அப்பொழுது நமது ஊர்க்காரர்கள் சிரமப்பட்டு காரையை அரைத்து இங்கே நாம் மேடைக்கு எதிர்ப்பு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு பகுதியில் தான் அந்த காரையை அரைக்கக்கூடிய இடம் இருந்தது. நாங்கள் சிறு பிள்ளைகளாக இருக்கும் பொழுது அந்த இடத்தை பார்த்திருக்கின்றோம்.
தாங்களாக காரையை அரைத்து 10 வருடம் சிரமப்பட்டு கட்டி 1927 அனைவருக்கும் பயன்பாட்டுக்கு இந்த பள்ளிவாசல் திறந்துவிடப்பட்டது. ஆக ஆரம்பிக்கப்பட்டது 1916, இன்று 100 ஆண்டு கழித்து 2016 இந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த பள்ளிவாசல் கட்டப்படுவதற்காக முக்கியமாக நமது விசுவக்குடியை சார்ந்த வெளிநாட்டு வாழ் அன்பர்கள், சகோதரர்கள், உள்ளூர்வாசிகள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நமது அல் தக்வா பள்ளிவாசலின் நிர்வாகிகளை அவசியம் பாராட்ட வேண்டும். எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சிரமங்கள், எத்தனை கேள்விக்கணைகள், எத்தனை கேவல்கள், எத்தனை மிரட்டல்கள், அவர்களுக்கு ஏற்பட்ட மன உளைச்சல்களுக்கு அல்லாஹு தாலா நிச்சயம் கூலி கொடுப்பான். இந்த ஜமாத்தார்கள் பட்ட மன உளைச்சல்களுக்கு நிச்சயம் அல்லாஹு தாலா நன்மையை தருவான், அவர்களை சொர்க்கவாசியாக ஆக்குவான். அப்படி சிரமப்பட்டு இன்று அன்று 10 வருடம் கட்டப்பட்ட பள்ளிவாசலை இன்று 1.5 ஆண்டுகளிலேயே கட்டி முடித்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பூரண நலன்களையும் குறைவில்லா செல்வத்தையும் அளவற்ற பரக்கத்தையும் வழங்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் நான் அவர்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன். நாம் அனைவர்களும் அவர்களுக்கு துவா செய்ய கடமைப்பட்டுள்ளோம். நாம் அவர்களும் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் தாலா தனது திருமறையில் குறிப்பிடுகின்றான், ஹாதா மின் ஃபதுலி ரப்பி. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தாலாவுடைய பெரும் கருணை. இன்று நாம் 100 வருடம் கழித்து புதிய பள்ளிவாசலை கட்டி அந்த புதிய பள்ளியிலே தொழுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். இது நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வழங்கிய பேரருளாகும். இதைதான் அல்லாஹும் அந்த திருவசனத்தில் கூறினான். மேலும் இந்த பள்ளி உமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன், அல்லாஹ் கூறுகின்றான், மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் அல்லாஹுவை வணங்குவதற்காகவே படைத்தேன் என்று கூறுகின்றான். இந்த வசனத்திற்கேற்ப நாம் அனைவர்களும் அவசியம் பள்ளிவாசல் நிறைந்திருக்க வேண்டும். ஒவ்வொரு தொழுகைகளுக்கும் மிக சிரமப்பட்டு பல சிரமங்களுக்கிடையில் இந்த பள்ளியை உருவாக்கி இருக்கின்றோம். உள்ளூர் ஜமாத்தார்கள் ஒவ்வொரு நேரமும் அவசியம் அனைவர்களும் ஜமாத்தோடு வந்து தொழுது சிறப்பித்து இந்த பள்ளியை சிறப்பிக்க வேண்டும். தாங்களும் நன்மை பெற வேண்டும், அல்லாஹுவும் அதற்கு அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி விரும்பி துவா செய்தவனாக என்னுடைய உரை நிறைவு செய்கின்றேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.
வாழ்த்துரை வழங்கிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் MS Mohammed Meerasa Fazil Baqavi Hazrat அவர்களுக்கு நன்றி. வாழ்த்துரை அடுத்தபடியாக வாழ்த்துரை வழங்குவதற்காக வேண்டி குவைத் தமிழ் இஸ்லாம் சங்கத்தினுடைய துணைத் தலைவர் மௌலானா மௌலவி அல் காரி எம் முஹம்மது நிஜாமுதீன் ஃபாசில் பாக்கவி ஹசரத் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، إنما يعمر مساجد الله من آمن بالله واليوم الآخر وأقام الصلاة وآتى الزكاة ولم يخش إلا الله. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: أحب البلاد إلى الله مساجدها وأبغض البلاد إلى الله أسواقها، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய உலமா பெருமக்களே, புனிதம் நிறைந்த இந்த அவையிலே இங்கு குழுமியிருக்கும் சகோதரர்களே, மஸ்ஜிது தக்வா என்ற இந்த பள்ளியின் துவக்க விழாவில ஒரு சில வார்த்தைகளை உங்கள் முன் பகிர்ந்து கொண்டு என்னுடைய இருப்பிடம் செல்லலாம் என்று ஆசைப்படுகிறேன். அன்பிற்குரியவரே, இன்று திறப்பு விழா காணும் இந்த மஸ்ஜிது தக்வா கியாமத்து நாள் வரை சீரும் சிறப்புமாக செயல்பட்டு இதன் மூலம் சமுதாயம் முழுமையான நன்மைகளையும் பரக்கத்துகளையும் அடைந்து சுவனம் செல்ல தகுதியான ஒரு சமுதாயமாக ஆவதற்கு வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவரே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah என்பதாக. அல்லாஹுக்காகவென்றே யார் ஒரு பள்ளியை நிர்மாணிக்கின்றாரோ, இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், பேருக்காகவோ புகழுக்காகவோ நம்மை பலர் பாராட்ட வேண்டும் என்பதற்காகவோ அல்லாமல் அல்லாஹுக்காகவென்று யார் ஒரு பள்ளியை நிர்மாணிக்கின்றாரோ அல்லாஹ் அவருக்கென்று சுவனத்தில் ஒரு வீட்டை கட்டுகிறான் என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அருமையானவர்களே, இந்த பள்ளியை கட்டுவதற்காக யார் யாரெல்லாம் தங்களுடைய உழைப்புகளை, தங்களுடைய சம்பாத்தியங்களை, எல்லா வகையான ஆதரவுகளையும் இந்த பள்ளிக்காக வழங்கியிருக்கின்றார்களோ அல்லாஹ் அவர்களுக்கு சுவனத்தை நசீபாக்கி வைப்பானாக. அவர்களின் எண்ணத்தையும் இஹ்லாசுடைய பரிசுத்தமான தூய்மையான எண்ணமாக ஆக்கி அருள்வானாக. கண்ணியத்திற்குரியோரே, மஸ்ஜித் என்று சொன்னால் சுஜூது செய்யும் இடம் என்ற பொருள். சுஜூது செய்வது என்பது அல்லாஹுக்கு மிக பிடித்தமான காரியம். ஆகவே அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா, இந்த பூமியிலேயே அல்லாஹுக்கு மிக உகப்பான பிரியமான ஒரு இடம் இருக்கிறது என்று சொன்னால் அது பள்ளிவாசல்கள் தான். அதே சமயம் அல்லாஹுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது அபகதுல் பிலாதி இலல்லாஹி அஸ்வாகுஹா என்றார்கள். அல்லாஹுக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்தக்கூடியது அந்த ஊரில் இருக்கக்கூடிய சூக், கடைவீதிகள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். காரணம், இந்த கடைவீதிகளில அல்லாஹ்வை நினைவுகூறுதல் என்பது மிக குறைவாக அல்லது அறவே இருக்காது. ஆனால் பள்ளிவாசல்களில அல்லாஹ்வை மீண்டும் மீண்டும் நினைவு கூறப்படுகிறது. ஆகவே இந்த பள்ளிவாசல்கள் அல்லாஹ்வுக்கு மிக பிரியமானதாக இருக்கின்றன. அதே போன்று நமக்கும் அது பிரியமானதாக ஆகிவிட வேண்டும் அருமையானவர்களே. காரணம், இந்த பள்ளிவாசல் என்பது ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இதயம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ, இதயம் இல்லாமல் ஒரு மனிதன் எப்படி வாழ முடியாதோ அது போன்றது ஒரு சமுதாயத்திற்கு பள்ளிவாசல் என்பது, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்திற்கு. ஆகவே அந்த இதயத்துடனான தொடர்பு, நம்முடைய உடல் உறுப்புகளில் ஏதாவது ஒன்று இதயத்துடனான தொடர்பு அற்று போகும்போது அந்த உறுப்பு செயலிழந்து போகிறது. அதுபோல பள்ளிவாசலுடனான நம்முடைய தொடர்பு அறுபடும் பொழுது நம்முடைய மறுமை வாழ்க்கை என்பது செயலற்று போகின்றது. ஆகவே இந்த பள்ளிவாசலுடனான நம்முடைய தொடர்பை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த பாக்கியத்தை நமக்கு வழங்கி அருள்வானாக. அருமையானவர்களே, இந்த பள்ளிவாசலுடைய தொடர்பு என்பது நம்முடைய மரணம் வரை இருக்க வேண்டியது. இன்று பள்ளிவாசல்கள் வெறுமனே தொழுவதற்காக பயன்படுத்தப்படுகின்றன. ஆனால் பள்ளிவாசல்கள் என்பது தொழுகை கூட மாத்திரம் அல்ல, இந்த சமுதாயத்தை கட்டமைப்பதற்காக ஏற்படுத்தப்பட்டவைகள் அவை. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கு சென்றாலும் அவர்கள் முதலாவது பணி துவக்குவது பள்ளிவாசலை கட்டுவதுதான். அதிலிருந்துதான் தங்களுடைய இராணுவத்திற்கு கட்டளைகளை இடுவார்கள், தங்களுடைய சஹாபா பெருமக்களுக்கு கல்வியை போதிப்பார்கள். இப்படியாக பள்ளிவாசல் என்பது ஒரு இராணுவ கேந்திரமாக, பல்கலைக்கழகமாக, சமுதாய விஷயங்களை ஆலோசிக்கக்கூடிய ஆலோசனை கூடங்களாக இப்படியெல்லாம் இந்த பள்ளிவாசல்கள் நம்முடைய வரலாற்றில் பயன்பட்டு வந்திருக்கின்றன. அந்த விதத்தில இந்த மஸ்ஜிது தக்வாவும் நம்முடைய சமுதாய முன்னேற்றத்திற்காக பயன்பட வேண்டும் என்ற வேண்டுகோளை உங்கள் முன் வைத்து வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். பின் வரிசைகளிலே அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சற்று சிரமம் பார்க்காமல் முன்வரிசைகளை பூர்த்தி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். சற்று சிரமம் பார்க்காமல் பெண்களுக்கான அவையினை சமுதாய கூடத்திலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால் பெண்கள் சமுதாய கூடத்திலே அமர்ந்து இவ்விழாவினை ரசிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வாழ்த்துரை வழங்கிய மௌலானா மௌலவி அல் காரி எம் முகமது நிஜாமுதீன் ஃபாசில் பாக்கி ஹசரத் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக இந்நிகழ்ச்சியினுடைய தலைமையுரையாக பெரம்பலூர் அரியலூர் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் எஃப் முஹம்மது முனீர் மிஸ்பாவி ஹசரத் அவர்களை கண்ணியத்தோடு அன்போடு அழைக்கின்றேன்.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. صدق الله مولانا العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الصلاة عماد الدين، من أقام أقام الدين ومن ترك فهدم الدين. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் பேருளாலும் கண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய துவா பரக்கத்தாலும் அத்தக்வா ஜும்மா பள்ளிவாசல் திறப்பு விழா சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த திறப்பு விழாவிற்காக வேண்டி ஆலிம் பெருமக்கள் மற்றும் ஆசிரியர் பெருந்தகைகள் மற்றும் உள்ள ஜமாத்தார்கள், ஆண்கள் பெண்கள் சகோதர சகோதரிகள் எல்லாம் வந்திருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பார்ந்த அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.
அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை படைத்தது வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன். மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் படைத்தது தன்னை வணங்குவதற்காக வேண்டிதான் என்று வாழ்த்துரை வழங்கும் பொழுது பல உலமா பெருமக்கள்.